யாருக்கு? ஓ சிங்கார பலனாம் வேலனாம்.
சார் வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க, இதுக்கு வர்றாங்க போ. வர்றாங்க. என்ன போயிட்டு இந்த பாரு.
ஓ மாமடி வேலனாம் வேலனாம். யாருக்கு? ஓர் வந்தாடும் சிலனாம் பலனாம்.
அப்படியே நிற்க சொல்லுங்க, அப்படியே நிற்க சொல்லுங்க. போங்க போங்க.
ஓர் பகதி பலனாம் வேலனாம். இந்த பரமத்தை அலனாம் வேலனாம். திருப்பதி வேலனாம் சிங்கார பலனாம்.
அட சின்ன பயலே சின்ன பயலே தேதி கேளடா. அட சின்ன பயலே சின்ன பயலே தேதி கேளடா. அதெல்லாம் வார்த்தைய நீ கொஞ்சம் எண்ணி பாரடா தம்பி, எண்ணி பாரடா. அட வளரணும் வளரணும், அட வளரணும் வளரணும், அட வளரணும் வளரணும், ஆளும் வளரணும், அறிவு வளரணும், மகாராஜாக்கு புள்ளலும் வளரணும்.
சொல்லு சொல்லு.
ஏங்க ஏங்க புகழ் புகழ்.
ஏய் கைத்தியரா, அடுத்த வருஷமா சொல்லு, அந்த அண்ணன் வளர்ந்துருன்னு சொல்லி.
எங்க வேண்டுதல் வச்சிடலாமா?
என்னன்னு
வளர்ந்ததுக்கே விக்கிதம் தெரியல.
ஏங்க புகழ் புகழ்.
போதும் போதும், கொடுத்த புகழ் போதும். ஏய், நாட்டுக்கு நாடி நாட்டுடைய பேர் என்ன?
மகாராணி தங்காயூர்.
தங்காயூர்.
பசியா பசியா கொண்டு கம்மனுதுன்னா போதும்.
இல்லவா?
ஏய் கம்முன்னு இருக்கு மேடா, அடிச்சு போடாங்க.
உன் போதைக்கு நாங்க ஊருக்கு.
என்ன அம்மன் கோயில் என்றால் உலகம் அறிந்த அம்மன்.
ஆ சரி. ஆமா. எப்படி துண்டப்பட்டு ஒரு பச்சியம்மன் மாதிரி இது.
ஆமா.
என்பா தேவலோகத்தில் சபை கூடியிருந்தால் பூலோகத்தில் கூடிவிடினால்
ஆ தேவர் சபை, அழகு புண்ணியமான ராஜர் சபை.
இந்த தெய்வீக சபை எதற்காக, என்ன காரணத்திற்காக?
ஆமாம். வட்டம் தங்காயூர் கிராமத்தில் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய இன்னும் அம்மனுக்கு வைத்த வேண்டுதலை நிறைவேறிபடி காரணமாக இன்னும் அம்மாங்காட்டூரை சேர்ந்த இன்னும் அம்மாங்காட்டூரை சேர்ந்த வசுதா குடும்பத்தினர்கள் அவர் அனைவர் அனைவர்களும் இன்னும் குழந்தை வேலு புனிதா அவர்களும் இன்னும் தர்மதுரை புவனேஸ்வரி அவர்களும் இன்னும் வர்ணிகா அவர்களும் இன்னும் ருத்ராபதி அவர்களும் ஆகிய குடும்பத்தினராக ஒன்றாக சேர்ந்து ஓர் இரவு சதுர்நாட்டியம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளதுங்க.
சரி சரி. வசந்தா அம்மாள் வைத்த வேண்டுதல் விடிய விடிய முப்பது நாளையும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது நண்பா. ஆனால் பிறந்த அப்பமார்களும் மறுபெரு தாய்மார்களும் ருட்ப சபா சபா பேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வருடத்தில் கடல் போல் அமர்ந்திருக்கின்றன.
ஆமா.
அன்னவர் குடும்பங்களும் நாடக விட்டார்களே.
ஆ ஆமாங்க.
அன்னவர் குடும்பம் எப்படி அப்பள முப்பளத்தோட அண்ணன் பெரிமாறி ஏ அதாவது எப்படி இருந்தாலும் சரி அந்த
ஆ நாடகம். ஆ ஆ ஆ
நீ சொல்லவே வேண்டாம். அப்பளத்துக்கு சோறு தின்னு சொன்னீங்கன்னா பொய்யா பேசுறேன்னு சொல்லி.
விடிஞ்சு நான் சுட சுட சாப்பிட்டு போறேன்.
ஆ
ஏய், அப்பளம் அப்பளத்தோட அண்ணன் பரிமாறி ஆதரவான பேச்சை பேசி இன்று நாடகத்தை அரங்கேற்ற செய்த வசந்தா அம்மா குடும்பத்தினரும் இன்னும் நான் வேடப்பட்டு வெளியே வந்தோம்.
ஆ ஆ
அவரவர் சொத்திலிருந்து ஒன்று பத்து நூறு என்று நன்கொடை கொடுத்துள்ளார்.
ஆமாங்க.
அவருடைய குடும்பங்களும் இந்த இடத்துல நான் சலம் கட்டி ஆடுறேன்னா என்னுடைய குருமார்கள் இந்த ஊர்ல தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஓ குரு.
உண்மைதான்.
சரிங்க.
அருமையப்பா ஆலாக்காடு மாது ஆசிரியர் அவர்களும், இன்னும் காந்தி அப்பா குழல் வித்துவான் அவர்களும், இன்னும் அவருக்கெல்லாம் குருவாகப்பட்ட அருமையப்பா செல்லப்பாப்பா குடும்பங்களும், இன்னும் நம்மளோட வேஷமாட்டி ஆடிக்கொண்டிருக்கிறாரு செல்லமுத்து மாமா குடும்பங்களும், இன்னும் நாங்க இந்த கலையை படிப்பதற்கு இடம் கொடுத்த அருக்காணி அம்மா குடும்பத்தினரும், எங்களுக்கு டீ தண்ணி காப்பின்னு சொல்லி எங்களுக்கு அப்ப படிக்கும் பொழுது உதவி செய்த சின்ன பொண்ணு அம்மா குடும்பத்தினரும், யாரையாவது விட்டு மன்னிச்சிருங்க, எம்மை போன்ற அரசு பணியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அருமை மாமா மாதா அவர்கள் மாமா அவர்களோ இப்பொழுது எங்க பணி எங்களோடு பணியாற்றுகிற
ஆ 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 ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
மாமாவாகிய மாமன்மார்களும் யாவற்ற குடும்பங்களும் ஒன்று பத்து நூறு என்று வசூல் செய்து எனக்கு நன்கொடை கொடுத்துள்ளார்.
ஆ ஆ ஆ
அவரவர் சொத்திலிருந்து அவர் குடும்பங்கள் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று அவரவர் செய்ய துறையில மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல்ல வருமானத்தை கொடுத்து போக்குவரத்தில் யாதொரு இடையூறுமின்றி சீரும் சிறப்புமாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி நூற்று ஆண்டு காலம் வாழ எல்லா வல்ல மகா அம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏங்க குழல் வித்தோன்னு குழல் வித்தோன்னீங்களே, குடல குழலை வித்து விடாதீங்க. குழலை வித்து சும்மா விடுவாங்க.
கொலையிலேயே வித்துட்டாலும் அவர் டோனுக்கு நாம இணையாக முடியாது.
ஆ அட டோன், அப்பேற்பட்ட டோன்.
உண்மைதான்.
சரி சரிங்க.
அன்னவர் குடும்பங்கள் வாழையாடி வாழையாக வாழ எல்லா வல்ல அம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ மகாராஜா,
நண்பா, வசந்தா அம்மா குடும்பத்தினால் இன்று அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
நடிகை என்ன சொன்னால் தெரியுங்க.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அபிமன்யன் சுந்தரி கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை குருபரியோர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யார், என் பேர் என்ன, என் விருத்தாந்திரம் என்ன, உனக்கு தெரியுமா என்ன?
விளங்கக்கூடிய அபிமன்யு சுந்தரி கல்யாணம் ஆமா. நாடகத்தில் யார், பேர் என்ன, வித்தாந்திரம் என்ன நல்லா தெரியுமே.
தெரியுமா?
என்ன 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 தெரியும்?
ஆ
சொல்லியிருந்தா நான் அங்கே இருந்திருப்பேன்.
ஏன் நல்லா தெரியுங்க.
எப்படி?
நீங்க தான் கோவலங்காடு மூர்த்தி.
மூர்த்தி.
ஒரே நேரத்துல மூணு வேலை செய்யறீங்க.
டேய், மூணு வேலை என்னடா அது வேலை?
நல்ல சீட்டு கிழிக்கிற கண்ட்ராக்ட் வேலை ஒண்ணு, சாதகம் பாக்குறது ஒண்ணு, அப்புறம் கூத்தாடுறது ஒண்ணு, ஒண்ணு ஒண்ணு இருக்குது.
ஐயோ, ஒண்ணு மூணு.
ஏ வேண்டாம் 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 சொல்லாத, வேண்டாம்.
ஏங்க ஏங்க
அது இம்சை கொடுக்குது.
ஒண்ணு அது சொல்லாத, அதை சொல்லாத.
அது இமிச்சு கொடுக்குதா? எங்க உள்ளூர் சொல்லி புள்ளாங்க.
வேண்டாம்.
மொத்தம் மூணு வேலை பாக்குறீங்க.
சரி, இத சொன்னா காலையில வசந்தம்மா சில்லறைக்கு மில்லறைன்னு கொடுக்குமா?
ஆ
என்னமா?
ஆ கொடுது. ஏங்க அவங்க செய்யற வேலையை சொல்லி பண்ணுமில்ல.
நண்பா, என் நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, என் விருத்தாந்திரம் என்ன சொல்ல வரிபந்தும் செவி கொடுத்து ஆமோதிக்க வேணும்.
ஆ அட நாடகத்தில் நீங்க என்ன என்ன ஆ அண்டர்ஸ்டாண்ட்.
சித்திர ரூபம் கொண்டு சீர்மணி அலங்கரித்து சித்திர ரூபம் கொண்டு சீர்மணி அலங்கரித்து சித்திர ரதம் பாலநாடு பாலநாடு எக்கால கதிரொலியம் எக்கால கதிரொலியம் பல சூரியன் போல.
மகாராஜா, அப்படி அபிமன்யு சுந்தரி கல்யாணம் என்ற நாடகத்தில் நீங்க வந்தபடியால் தங்களுடைய பெயர் பெயர் நாமங்கள் சற்று உரைக்க வேண்டும் அல்லவா?
யானை முதல் இரும்பு எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ பேதங்களுக்கு மனிதனமும் படி இழக்கக்கூடிய
அனுதினமும் படியளிக்கக்கூடிய
சிவபெருமானுடைய வலது சதாபாரத்தில் துளங்குகின்ற சந்திரகுலத்திலே பிறந்திட்ட
தொடங்குகின்ற ஆட சந்திர குலத்திலே பிறந்திட்ட
என் பெயர் சித்திர ரூபம் கொண்டு சீர்மணி அலங்கரித்து ரத்தின ரதமேறி வரக்கூடிய சீலன்.
பெயர் பெயர் சீலன்.
என் பெயரோ வீர அபிமன்யு பாலன்.
பெயரோ வீர அபிமன்யு பாலனுக்கே, வீர அபிமன்யு பாலனுக்கே.
நண்பா, என் பெயர் அபிமன்னனாக இருந்தாலும்
மகாராஜா, அப்படி வீர அபிமன்யு பாலனாக இருந்தாலும் உங்களையும் பெற்று எடுத்தாங்க அல்லவா தாய் தந்தையார்? யாருங்க?
என்னைய பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் ரசவினாடி அங்கத்திலே சுமந்து
அங்கத்திலே சுமந்து
மறு விரவி எடுத்த மாதா பிதாவை நினைக்கும் பொழுது சக்கர பந்திலே தேன்மாறி பொழிதால் எவ்வளவு தித்திப்பாக இருக்கும்
எவ்வளவு ஒரு தித்தி, அவ்வளவு ஒரு தித்திப்பா இருக்குங்க.
சொல்லட்டுமா? என்ன பத்து மாதம் சுமந்து பங்குடன் நின்ற மாதம் என் தாயாரும் என் தாயார் சுபத்திரை
ஐயா
என் தாயார் சுபத்திரை தந்தையார் அர்ஜுனன். என்னை என்றதோரு என் தாயார் சுபத்திரை என் மந்திரி மாறன் என்ன என்றதொரு தாயாரு.
மகாராஜா, அப்படி வீர அபிமன்யு வரனாக இருந்தாலும் உங்களையும் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தச வினாடி உங்களையும் அங்கத்திலே சுமந்து உங்களையும் பெற்று அடுத்தாங்கல்ல. அதான் எங்கய்யா கிளம்பிட்ட? அதான் எங்க கிளம்பிட்ட? வீட்டுக்கா? வீட்டுக்கெல்லாம் போவாத, மலாருன்னு ஒண்ணு கொடுத்து சீக்கிரம்
நானே சொல்லிட்டு
டைம்ல நீ
மாசற்ற மாணிக்கம் மாற்ற குறையாத தங்கம் என் தாய்.
என்ன முக்கால் கிலோ வருமா உங்க தாய் தங்கம்?
நான் குடியிருந்த கோயில் என் அன்னை ஒரு ஆலயம்.
அது எம்ஜிஆர் படம், அது ரஜினி படம்,
பெற்றாதான் பிள்ளையா?
எம்ஜிஆர். ஏங்க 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 நீங்க தானே படத்து பேர் என்ன சொன்னீங்க?
என் தாயாரை சொல்ல
அட தாயா, அட தாய புகழ், அட தாய் அப்படியே புகழ்ந்து பேசுறீங்க.
நான் வர்ணிக்கிறேன்.
அப்பேற்பட்ட தாய் யாருங்க?
நீலாம் உங்க அம்மாவை எப்படி சொல்லுவ?
நான்லாம் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஏமா வாமா அப்படின்னு தான் கூப்பிடுவேன். ஏமா வாமா போடி எத்தனை வேலை சொல்ல வேலை சொல்லி கேட்கலாம் வச்சுக்க, கண்டார உள்ளிட்டு இப்படி அதை எட அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஐயோ, அப்படி இல்லை அப்பா.
ஆ ஆ ஆ
என் தாயாரோ
ஜால்ரா வேற ஆள் கூப்பிடுங்க.
ஆ
நான் எப்படி ஜால்ரா அடிப்பேன், வாசிக்காரங்க ஜால்ரா அடிப்பேன்னு சொல்கிறாங்களா? அப்போ என்ன
ஆ இரு சரி
கொண்டாடி தான்டா. ஆ
பாத்துக்கலாம்.
இரு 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 ஆள் என்ன தெரியல, சாரா ரெண்டு ஆள் கூட்டம் வரேங்கிறேன். ஏ வாய் சாராக்கு ஆள் என்ன தெரியல, ரெண்டு ஆள் கூட்டம் வருதுடா. ஆ
சரி, காலையில பேசிக்கலாம்.
காலையில் பேசிக்கலாம்.
ஆ
என் தாயாரோ மாசற்ற மாணிக்கம் மாற்றக்குறியாத என் தங்கம்.
தாயாரோ தங்கம்.
என் தாயார் சுபத்திரை.
ஆ சுபத்திரையா ரத்தினம்மான்னு சொன்னாங்க.
ஐயோ,
ரத்தினம்மான்னு தானே சொன்னாங்க.
அது நாளைக்கு.
அட நாளைக்கா? ஆ ஆ
என் தந்தையார் ஆளால் அழகு மன்னன் என்று சொல்லக்கூடிய கிடிகிரி அர்ஜுனன் கேசவாகுணன் பற்கரன் பார்த்திபன் தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய என் தந்தையார் அர்ஜுனன்.
ஆ அடிச்சுனா பள்ளி சில்லற காசு கொட்டி போயிடுவாமா.
ஏய் வாத்தியாரா
என்ன வாத்தியார் போட்டு புலத்துறாரு வாத்தியாரு? ஏங்க உங்க அப்பா மணி கவுண்டர்னு சொன்னாங்க, நீ அர்ஜுனங்கிறீங்க. ஏங்க
ஏக்கா அவனை கூட்டிட்டு வந்த மாணிக்க பாசா வீடு.
மாணிக்க பைசா. ஆ
என் தாயாருக்கும் தந்தையாருக்கும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆ எத்தனை பேர் பிறந்தீங்க?
வாழைக்கு ஒரு குலை போல நான் பிறந்திருந்தாலும்
ஆ பிறந்திருந்தாலும் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம் எதுங்க?
நாங்க ஆலக்குடி காமராஜ்.
சாம்ராஜ்யம்.
நானாலும் தேசமாது மந்திரிய கேளு. ஐம்பத்தாறு தேசத்தில அழகான எங்க நாடு. அங்க நீர்வளமோ நிலவளமோ இருந்ததொரு நண்பா, எங்களோட நாடு இங்க அனகுந்தி மாநகரம் எங்களோட நாடு, எங்களோட நாடு. நாடு வரும் எங்க நாடு
ஐயா.
என் தமிழாலே அனகுந்தி மாநகரம் என் சொந்த நாடு. ஆக என்ன எந்த தேசம்?
ஏங்க அப்படியாக இருந்தாலும் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம்
அவனி ஐம்பத்தாறு தேசத்தில்
அவனி ஐம்பத்தாறு தேசத்தில்
நீர்வள நிலவலம் பொருந்தி அழகான என்னுடைய சொந்த நாடு.
ஆனா நீர்வளம் நிலவளம் புஜபலம்
பலாக்கிர பலம் பொருந்திய
பலாக்கிரம் பலம் பொருந்திய
என் நாடோ ஆனகுந்தி மாநகரம்.
ஓ, நீங்க ஆண்டு வரக்கூடிய நாடோ அனகுந்திமா நகரம்.
ஆமா, இது என் தாயாருக்கு கொடுத்த சீதனம்.
சரி சரி சரிங்க. ஓ, தாயாருக்கு கொடுத்த சீதனம் அனகுந்திமா நகரம்.
உண்மைதான்.
சரி சரி சரிங்க.
எனக்கு என் தந்தையாருடைய பூமி
ஆ ஓ, தந்தையாருடைய பூமி.
டெல்லி என்று சொல்லக்கூடிய அத்தினாபுரம் எனக்கு சொந்த நாடு.
சரி சரிங்க.
நண்பா, பால பருவத்திலிருந்தே பாண்டவருக்கும் துரியோதனுக்கும் ஒன்றல்ல இரண்டல்ல பலாயிர வஞ்சகங்கள் நடந்தது.
ஆ ஆ ஆ ஆனா ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் கோடி வஞ்சங்கள் செய்தான்.
உண்மைதான்.
யாரு?
பாவியாகிய துரியோதனன்
அடா பாவியாகிய துரியோதனன். எதற்காக செஞ்சான்?
வாழும் பூமிக்காக பாண்டவரை பகடையில் பகடையில் கலந்து கொண்டு ஆடு நாடு நகர நவநீதி செங்கோல் ஆளு படை உப்பச்சட்டி முறையோதற்கொண்டு அபகரித்தான் துரியோதனன்.
ஆனா உப்பு சட்டி வரையோடு வரையோ உபகரித்தான்.
பாபா அபகரித்தான்.
அபகரித்தான் யாரு? சண்டாள பாவி துரியோதனன்.
உண்மைதான்.
சரி சரி
நாடு இழந்த பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்சாவது வாசம் முடித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் நாடு தருகிறோம் என்று சொல்லி
சரி
பாண்டவர் எடுத்த சிட்டா குறிப்பேடு எழுதி கையொப்பமிட்டு பாண்டவர் வனாந்தரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
சரி சரிங்க.
நண்பா, நான் தாயும் பிள்ளையுமாக ஆனகுந்தி மாநகரத்தில் இருந்தாலும்
ஆ ஆ ஆ
நான் பள்ளிக்கு செல்வது விடுமுறை நாட்களே,
ஆ ஆ
பள்ளிக்கு செல்வது விடுமுறை நாட்களிலே நான் விளையாடச் செல்வது, வனம் வனாந்தரத்திற்கு சென்று நான் வேட்டையாடுவது பழக்கம்.
சரி. ஆ சரி சரிங்க.
அதனால வேட்டைக்கு போகலாமா?
ஆ ஆ
எருக்கு பூரவி பூட்டி அங்கே பயணமான மன்னன் ஒரு அரண்யமாக கனகாந்தேடி கவலா அங்கே தேருக்கு புரவி பூட்டி. நண்பா, அரண்யமான கானகம் வந்து விட்டோம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஏர்வாடி பாணியாகி கொண்டிருக்கிறது. அதனால போகலாமா?
ஆ ஆ நடந்தா நடந்தாரு நாடகம் தேடி நடந்தா நடந்தாரு.
வீசிய கரந்தனில் விழுந்ததோ லிகிதாம்பாராய், வீசிய கரந்தனில் விழுந்ததோ லிகிதம்பாராய், அதை எடுத்து உரைத்து எனக்கு பகிர்ந்திடுவாய் நண்பா. விழுந்ததோர் நிருபம் பாராய்.
ஆமாங்க.
நண்பா, அதை எடுத்து படிப்பியா?
ஆ ஆ படிப்புங்க.
படி.
கமான்.
பட்றா பட்றா.
என்ன ஏங்க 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 இங்க வாங்க
ஆ
என்ன என்ன என்னப்பா?
வாங்க, முக்கிய செய்திங்க. இன்னும் கொங்கனாபுரம் ஆனந்தா ஹோட்டலில் அப்பள கட்டு சரிஞ்சு ஐம்பது பேர் பலி. எல்லாம் வயசான பிஸியாகுங்க.
ஆமாங்க, வாங்க. இன்னும் சங்ககிரியில் இருந்து வந்து கொண்டிருந்த லாரியும் இன்னும் கொங்கனாபத்திலிருந்து நடந்து கொண்டு வந்த இந்த பாட்டியும் திடீர் விபத்தில் ஏற்பட்டு திடீர் லாரியை சேலம் ஜிஹெச்லையும் இன்னும் பாட்டியை சங்கிரி லாரி பட்டலையும் அமைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி,
அடாடாடாடா, சண்டாள சண்டாள மூட்டார.
உன் பேச்சு கேட்டு அவசரத்தில் அப்படியா கொண்டு போய் சேர்த்து விட்டேன்.
வாங்க வாங்க வாங்க. இன்னொரு முக்கிய செய்தி இருக்குதுங்க.
என்ன?
ஒரு ஊர்ல ஒருத்தி, அவ பேரு கொரத்தி, அவளை மூணு பேரு துரத்தி, அவளை மூலையில நிறுத்தி விட்டாம்பாரு புளுத்தி.
சரி, ஆ அடடா, ஐயோ
நிக்குதுங்க.
தம்பி, அதெல்லாம் மறைமுகமா பேச்சாகலாம்.
அது தாங்க இருக்குது. வேணா நீங்க படிச்சு பாருங்க. வேணா.
ஏய்,
ஓய்
ஸ்ரீ வைகுண்டத்தில் ஆழ்ந்து வரக்கூடிய என் மாமா மகள் சுந்தரி, சுந்தரி, சுந்தரி,
ஆ சுந்தரி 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 சுந்தரி.
என் மாமா மகன் எனக்குனே பிறந்தவன்.
ஆ ஆமாங்க.
அடடா, என்ன எழுதியிருக்கிறாங்க? மாமா மகன் சுந்தரி எழுதிய நிருபம் என்னவென்றால், நாளை வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கலபட்சம் அமர்ந்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் திருமணம்.
என்னவென்றால் ஆ என்ன
என்ன தெரியாம எனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிச்சாலாட்டது.
அதானே? நல்லா நல்லா படிச்சு பாருங்க, நல்லா படிச்சு பாருங்க.
திருமண ஏற்பாடுகள் செய்து
ஆ
டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆ
சுவாமியாகிய துரியனுடைய மகன் லட்சணகுமாரனுக்கு திருமணமா?
ஆ ஓ my God, கடவுளை ஐயோ சித்தம். ஆ
ஏய் சண்டாளன், என் தந்தையாருக்கு தான் காணியாளன் பகையாளி என்றால் என்னுடைய வாழ்க்கையிலும் குறைக்கிடுகிறான்.
ஓய் ஆ ஆ ஆமாங்க.
நான் விட்டு வைக்க மாட்டேன்.
ஆ ஆ
அதனால என் தாயாரை அழைத்து சொல்லி நான் உடனடியாக நான் அதாவது சுந்தரியை கல்யாணம் பண்ண வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
புறப்பட்டு போகலாம் தாயாரை தேடி.
அபிமன்யை தாயாக விளங்கக்கூடிய சுபத்திரையை அழைக்க அதே சமீபத்தில் சுபத்திரை சகோதரமார் அவரால் மற்ற விஷயம் அறியலாம்.